தமிழ் பேசும் உறவுகளுக்கு வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? 2009 போர் நடக்கும் பொழுது உலகத் தமிழர்களும் உலக தலைவர்களும் அல்ல, இந்திய தலைவர்களும் தமிழக தலைவர்களும் எல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார்கள். அப்போ இவர்கள் நினைத்திருந்தால் உறுதியாக போரை நிப்பாட்டியிருக்கலாம். அப்போ இவர்கள் வேடிக்கை மட்டும்தான் பார்த்தார்கள். என் இன உறவுகள் கொத்து கொத்தாக புல்டோசர்களால் பறித்து மூடப்பட்டார்கள். அதுதான் செம்மண் புதைக்குழி இன்னைக்கு நாம பார்த்துட்டு இருக்கிறோம். தாயை முன்னாடி மகளை கற்பழிப்பது, மகளை முன்னாடி தாயை கற்பழிப்பது, பாலியல் போர் 2029 நடந்தது என் இன சொந்தங்களுக்கு. உலகத்திலேயே முதலாம் போர், இரண்டாம் போர், உலகப் போர் கூட அப்படி நடந்திருக்காது. அவ்வளவு ஒரு கொடுமையான போர் நடந்ததுதான் இந்த உலகத்தில். என் இன சொந்தங்கள் இன்றும் சிறுமைப்பட்டு வேதனைப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனக்கு ஒருத்தர் கேட்டா, நண்பா எப்படி இருக்கிற, நல்லா இருக்கிறையா அப்படின்னா, நான் நல்லாவே இல்லைப்பா, நான் கஷ்டத்துல இருக்கிறேன், மனவேதனையில இருக்கிறேன், மனகுமுறல இருக்கிறேன். ஏன் அப்படின்னு கேட்டார். என் இனம் 2009 போர் தொடுத்து கொள்ளும் பொழுது எவனும் வாயை திறந்து பேசவே இல்லை. ஆனால் இப்பொழுது பேசுகிறார்கள். தமிழ் எனது உயிர், தமிழ் மொழியை காப்போம், தமிழ்நாட்டை காப்போம் என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். பச்சோந்திகள், பச்சோந்திகள். நல்லா நினைக்க வேணும். அன்றைக்கு 2009 போர் தொடுக்கும் பொழுது எந்த தலைவனும் நினைச்சிருந்தா போரை நிப்பாட்டி இருக்கலாம். அப்போ வாயை திறக்காதவர்கள் இப்போ திறந்து பேசுகிறார்கள் என்றால் இவர்கள் என்ன இனத்தை சார்ந்தவர்கள்? இப்போ எதற்கு பேசுகிறார்கள்? ஓட்டுக்காக. ஏன் இனத்தை, தமிழ் மொழியை காப்போம், தமிழ் கலாச்சாரத்தை மீட்டெடுப்போம், தமிழர்களை மீட்டெடுப்போம், இதெல்லாம் பொய் பொய். இது மாதிரி மனிதர்களும் இந்த உலகத்தில் இருக்கிறார்கள். தாயை முன்னாடி மகளை கற்பழிப்பது, மகளை முன்னாடி தாயை கற்பழிப்பது, அது பாலியல் போர் 2009 போர் என்று தான் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு இந்த நாட்டில் கொடுமைகள் நிகழ்ந்தது. என் உறவுகள் கொத்து கொத்தாக மடிந்து இன்றைக்கு உலகம் முழுவதும் சின்ன பின்னமாக சுக்கு நூறுகளாக சிதைந்து கிடக்கிறார்கள். சொந்த நாட்டில் என்னடா நாங்கள் கேட்டோம்? எங்களுக்கு ஒரு நாடு வேண்டும் என்று தாண்டா கேட்டோம். எதற்கு அதுவும் கேட்டிருக்க மாட்டோம். நீ தமிழர்களை கண்டாவே டார்ச்சர் செய்றியே, இவி டீசிங் பண்ற மாதிரி இவி டீசிங் பண்றியே நீ. தமிழர்களை சிங்களர்கள் வந்து தமிழர்களை கண்டாவே ரொம்ப அடிமையா நினைக்கிறாங்க, ரொம்ப கீழ்த்தரமா நினைக்கிறானுங்க சிங்களர்கள். இன்ன வரைக்கும் நீங்க பார்ப்பீங்க, அந்த இலங்கை கடற்படையினால் நம்ம ராமேஸ்வரம் மீனவர் டெய்லி சிறைப்பிடிப்பு. நினைச்சு பாருங்க. அதனாலே நான் நல்லாவே இல்லை. இனம் எப்பொழுது இலங்கை சொந்த நாடாக தமிழர்களுக்கு மாறுகிறதோ, தமிழர்கள் சொந்த நிலத்தில் எப்படி சந்தோஷமாக அப்பொழுது வாழ்கிறார்களோ, அப்பொழுதுதான் நான் சந்தோஷமாக இருப்பேன். அதுவரை துக்கத்தில் தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். தமிழர்கள் இன்னும் இலங்கையிலும் சரி தமிழகத்திலும் சரி விடுதலை அடையவில்லை. தமிழர்களுக்கு தமிழர்கள் கொத்தடிமைகளாக சொந்த நிலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும். ஏண்டா சொந்த நிலத்துல கொத்தடிமையா வாழ்றான்னா அவன் யாரு தெரியுமா? அவன் தமிழன் தான், வேற எவனும் கிடையாது. ஏன் திராவிடங்கிட்டையும் ஆரியங்கிட்டையும் சிங்களங்கிட்டையும் எட்டப்ப கருங்காலி வேலை பார்க்கறான், 100 200 வாங்கி திங்கிறான். அதனாலதான் ஏன் இனம் மட்டும்தான் அடிமைப்பட்டு கிடக்குது, வேறு எல்லா இனமும் சிறப்பாக வாழ்றாங்க. என்ன செய்வது?